உண்மையிலே இதை நீங்கள் ஒவ்வொரு பகுதியாக எடுத்து பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். இஸ்லாமிய அகீதாவில் மிக முக்கியமான ஒரு விஷயம் அல் ஈமானு பில் கதா வல் கத்ர், கலா கதிரை ஈமான் கொள்வது. அதாவது கலா கதிரை ஈமான் கொள்வது என்று சொன்னால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லாவற்றையும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இந்த உலகத்தில் என்ன நடக்கப் போகிறது, என்ன நடக்கும், என்ன நடந்தது, எல்லாவற்றையும் முக்காலத்தையும் அறிந்தவனாக அல்லாஹு தஆலா இருக்கிறான். இப்போ என்ன நடக்கப் போகிறது என்பதை மிகவும் துல்லியமாக அறிந்த அந்த ரப்புல் ஆலமீன் அவன் அறிந்தவற்றையெல்லாம் தன்னுடைய ஏட்டிலே, லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்கிற ஏட்டிலே எழுதி வைத்து விட்டான். இவர் இப்படித்தான் இருப்பார், இவர் இப்படித்தான் இருப்பார், இவருடைய நடத்தைகள் இப்படித்தான் இருக்கும், இவருடைய எதிர்காலம் இப்படித்தான் இருக்கும், இந்த நாடு இப்படித்தான் இருக்கும், இந்த இடம் இப்படித்தான் இருக்கும் என்பதையெல்லாம் அறிந்து அல்லாஹு தஆலா எழுதிவிட்டான். அந்த எழுதியது நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடியும் விட்டான். அவன் நாடியது நடக்கிறது. இதுதான் கலா கதிர் என்பது. இந்த கலா கதிரில் ஒரு முஃமின் மிக தெளிவோடு இருப்பான். அதாவது இஸ்லாமிய அகீதாவில் இருக்கக்கூடிய இந்த கலா கதிர் என்கிற இந்த தலைப்பை சரியான முறையிலே படித்து புரிந்து ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு முஃமின் எப்படி இருப்பான் என்றால், சூரத்து தௌபா ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. நிச்சயமாக அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு நடக்கவே நடக்காது. இதுதான் கலா கதிரை ஈமான் கொண்ட ஒருவனுடைய நிலையாகும். இப்போ நிறைய பேர் நாம் இருக்கிறோம், கலா கதிரை ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி என்ற அந்த ஈமானுடைய அர்க்கான்களில் ஆறாவதாக அல் ஈமானு பில் கதா வல் கத்ர், விதியை நம்புகிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் அந்த விதியினுடைய தாத்பரியம், அந்த விதியினுடைய உண்மை தன்மை நமக்கு தெரியவில்லை. அதனால் நமக்கு ஒரு சோதனை வருகிற போது நாம் துவண்டு விடுகிறோம், மனச்சோர்வுக்குள்ளாகிறோம், விரக்திக்குள்ளாகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய விஷயம் ஆச்சரியமாக இருக்கிறது. இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைர், எது நடந்தாலும் அவனுக்கு அது நலவாகவே அமைகிறது. இன் அசாபத்துஹு சர்ரா ஷக்கர், ஒரு மூமினுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய காரியம் நடந்துவிட்டால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறான். பெருமை அடிக்க மாட்டான், நான் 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 என்று தடுமாறிக் கொண்டிருக்க மாட்டான். அல்லாஹ் கொடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் என்று மனதாலும் நாவாலும் உடல் உறுப்புகளாலும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவான். வ இன் அசாபத்துஹு தர்ரா சபர், அவனுக்கு ஒரு தீங்கு நடந்து விட்டால், ஒரு துன்பம் நேர்ந்து விட்டால் உடனடியாக அவன் விரக்தி அடைவதில்லை.
அவன் சோ சோகத்திற்கு செல்வதில்லை, அவன் பொறுமை காக்கிறான். வலைஸ தாலிக இல்லா லில் முஃமின். இந்த பாக்கியம் ஒரு மூமினை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கலா ஈமான் கொண்டிருக்கிறோம், கலா கதிரை ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற நம்முடைய நிலையை நாம் ஒவ்வொருவரும் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். நமக்கு சோதனைகள் வருகின்றன. இந்த சோதனைகளை தருவது யாரு? அல்லாஹ். இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் அல்லாஹ். அவன் சொல்லுகிறான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப் வல் ஜூ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத். உங்களை பயத்தை கொண்டு சோதிப்போம், பசியை கொண்டு சோதிப்போம், உங்களுடைய உயிர்களை பறிப்பது கொண்டு சோதிப்போம், உங்களுடைய விளைச்சல்களை குறைப்பது கொண்டு சோதிப்போம். அப்படி செய்யும் போது வபஷிரி சாபிரின், இது கலா கதிர், அல்லாஹுடைய விதி என்று யார் பொருந்தி கொண்டு ரிலாக்ஸாக மன அமைதியோடு இருக்கிறாரோ அவருக்கு நபியை நீங்கள் நன்மாராயம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். உண்மையிலே நமக்கு சோதனைகளும் பிரச்சனைகளும் வரும்போது இப்போது துவண்டு விடுகிறோம், விரக்தி அடைகிறோம். முழுக்க முழுக்க பௌதிக காரணிகளிலேயே தங்கி இருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய நிலைமை மாறிவிட்டது. இன்றைக்கு உலகத்திலே பல இடங்களிலும் முஸ்லிம்களுக்கு பிரச்சனை, முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பிரச்சனை, இருப்புக்கு அச்சுறுத்தல். ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொண்டால் நீங்கள் பார்க்கலாம், இப்போது ஒரு அடிப்படை உரிமையை மிக திட்ட தெளிவாக பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். சர்வதேசமே வழங்கிய ஒரு அடிப்படை உரிமை. ஒருவர் இந்த கோவிட் நைன்டீனால் மௌத்தானால் அவருடைய ஜனாசாவை விரும்பினால் எரிக்கலாம், விரும்பினால் நல்லடக்கம் செய்யலாம் என்று டபிள்யூஹெச்ஓ சொல்லியிருக்கிறது. சுமார் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலே இது இன்று நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அப்படி இருந்தும் கூட இலங்கையிலே இருபது நாள் குழந்தை எரிக்கப்படுகிறது. இது ஒரு சோதனை. இந்த நேரத்தில் இந்த சோதனையை நாம் புத்திசாலித்தனமாகவும் நிதானமாகவும் மார்க்க விழுமியங்களுக்கு உட்பட்ட நிலையிலும் எதிர்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதை விடுத்து விரக்தி அடைவது, மனச்சோர்வு அடைவது, இனி நாம் வாழ முடியாது என்று முடிவெடுப்பது, இவைகளெல்லாம் உண்மையிலேயே அகீதாவிலே தெளிவில்லாதனால் வரக்கூடிய விளைவுகளாகும். இதைவிட பயங்கரமான சோதனைகளை சஹாபா பெருமக்கள் சந்தித்திருக்கிறார்கள். அதற்கு முன்னால் இருந்த நபிமார்கள், ரசூல்மார்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்களோடு இருந்த ஹவாரியூன்கள், அன்சார்கள் மிக கஷ்டங்களை, கொடுமைகளை, சோதனைகளை சந்தித்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு சஹாபாக்கள், இமாம்கள், அதற்கு பின்னால் வந்தவர்கள், கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் பல சோதனைகளை சந்தித்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு சோதனை. இந்த சோதனை அல்லாஹ்வினுடைய விதியின் அடிப்படையில் நமக்கு நடக்கிறது.
அல்லாஹ் நாடாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது என்கிற அந்த கொள்கையில் தெளிவிருக்க வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாகனத்திலே பின்னால் ஏற்றி கொண்டு வைத்துக்கொண்டு சொல்லுகிறார்கள், யா குலாம், சிறுவனே, இன்னி உஅல்லிமுக கலிமாத், உனக்கு நான் சில வார்த்தைகளை கற்றுத்தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அதனுடைய அவர் நீண்ட ஹதீஸ் அதனுடைய இறுதியிலே சொல்லுகிறார்கள், இஅலம் அன்னல் உம்மத்த லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஉக பிஷைஇன் லன் யன்ஃபஉக பிஷைஇன் இல்லா கத் கதபஹு அல்லாஹு லக். சிறுவனே, அறிந்து கொள், இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று நாடுகிறார்கள். அவர்களால் அந்த நன்மையை செய்ய முடியுமா என்றால் முடியாது. வலவ் இஜ்தமஅத் அலா அன் யதுர்ருக பிஷைஇன் லன் யதுர்ருக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு அலைக். இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று நாடினாலும் அது நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர யாராலும் முடியாது என்று அல்லாஹு தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குலாமுக்கு, அந்த சிறுவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது ஒரு சஹீஹான ஹதீஸ், ஒரு ஃபேமஸான ஹதீஸ். எத்தனை பேர் கலா கதிரை ஈமான் கொண்டோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இவ்வாறு சோதனைகள் சமூக ரீதியிலும் அல்லது குடும்ப ரீதியிலும் அல்லது தனிப்பட்ட ரீதியிலும் வருகிற போது இந்த ஹதீஸை முன்னிலைப்படுத்தி நாம் முடிவெடுக்கிறோம். வெறுமனே இமோஷனலாகிறோம், உணர்ச்சி வசப்படுகிறோம், மனப்பிறழ்வுக்கு உள்ளாகிறோம், விரக்தி அடைகிறோம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த வார்த்தையே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கிற இந்த வார்த்தை இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், யார் ஒருவர் இந்த வார்த்தையை அதிகமாக சொல்கிறாரோ அவர் இந்த உலகத்தில் ரிலாக்ஸாக வாழ்வார் என்று சொல்கிறார்கள். அல்லாஹு அக்பர். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எந்த சேஞ்சும் இந்த உலகத்தில் நடக்காது, எந்த சக்தியும் இந்த உலகத்தில் யாருக்கும் கிடையாது அல்லாஹ்வை கொண்டே அன்றி. இதுதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதனுடைய பரந்த அர்த்தமாகும். இப்போ இந்த அகீதாவிலே கலா கதிர் பற்றிய தெளிவு நம்மிடத்தில் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், என்ன நடந்தாலும் நம்முடைய நிலை ஸ்டேபிளாக இருக்கும், பேலன்ஸ்டாக இருக்கும், தடுமாற மாட்டோம், விரக்தி அடைய மாட்டோம், மனப்பிறழ்வுக்கும் மனச்சிதைவுக்கும் உள்ளாக மாட்டோம், விரக்தி நிலைக்கு செல்ல மாட்டோம், நம்பிக்கையோடு பயணிப்போம். கடைசி வரைக்கும் இஸ்லாம் என்ன சொல்லித் தருகிறது அதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு போய்க்கொண்டே இருப்போம். நாம் ஓரிடத்தில் சோர்வடைந்து மனச்சோர்வுக்கு உள்ளாகி உட்கார்ந்து விட மாட்டோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் தான் இஸ்லாமிய அகீதாவில் உள்ள மிக முக்கியமான ஒரு அம்சம், அல் ஹவுஃப், பயம். இன்றைக்கு உள்ளங்களில் ஏற்படுகிற ஒரு பெரிய ஒரு நோய் தான் பேனிக் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை, பயம் ஏற்படுவது.
அதை நிறைய காரணங்களை உளவியலாளர்கள் அது தொடர்பாக பேசுவார்கள். இந்த பெனிக் பயத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், லா தஹாஃபூஹும் வஹாஃபூனி இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், என்னையே பயப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வ இய்யாய ஃபர்ஹபூன், என்னை மாத்திரமே நீங்கள் அஞ்சுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்போ ஒரு மூமின் கண்ணியமாக இருப்பான், நல்ல பண்பாடுகளோடு இருப்பான், இறையச்சத்தோடு இருப்பான், யாருக்கும் எந்த அநீதியும் செய்ய நினைக்க மாட்டான், ஒரு நல்ல மனித நேயமிக்கவனாக இருப்பான். அதே நேரத்தில் அவனிடத்தில் இருக்கிற சரியான அகீதாவினுடைய தெளிவு காரணமாக அவன் யாருக்கும் அஞ்ச மாட்டான். அவனுக்கு தெரியும், சர்வ உலகங்களையும் படைத்தவன் அல்லாஹ், அந்த ரப்புல் ஆலமீன் அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவன். அவனுடைய பெயர்கள் அல் கதீர், அல் காதிர், அல் முக்ததிர் என்பது. அல் கதீர் என்று சொன்னால் சர்வ வல்லமை கொண்டவன், அல் காதிர் அல் முக்ததிர் என்றால் ஆற்றல் உள்ளவன். குர்ஆனில் திரும்ப திரும்ப இந்த பெயர்கள் வருகின்றன. இதை படிக்கிற அந்த முஃமின் இதிலே தெளிவாக இருப்பான், மனிதனுக்கு எந்த சக்தியும் கிடையாது. மனிதன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும், முழு உலகத்திற்குமே நான் தான் போலீஸ்காரன் என்று சொல்லக்கூடிய ஒருவனாக இருந்தாலும், ஒவ்வொரு நாட்டுக்குரிய ஜனாதிபதியாக இருந்தாலும், அல்லது இராணுவ தளபதியாக இருந்தாலும், எல்லோருமே பலவீனமான மனிதர்கள் என்பதை இஸ்லாமிய அகீதாவை சரியாக படித்த மனிதன் புரிந்து கொள்வான், அதிலே உறுதியாக இருப்பான். இதனுடைய அர்த்தம் அவர்களுக்கு கட்டுப்படக்கூடாது, அவர்களுடைய சட்டங்களை மதிக்கக்கூடாது என்பதல்ல. அவர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனிதன் மனிதனுக்கு ஏன் பயப்பட வேண்டும்? அவனும் என்னை போன்ற மனிதன், என்னை போன்று ஒரு தாய் தந்தையிலிருந்து பிறந்தவன், அவனும் என்னை போன்று உண்பவன் குடிப்பவன், அவன் என்னை போன்று மலசலம் கழிப்பவன், என்னை போன்று நோய்களுக்கு உள்ளாகக்கூடியவன், என்னை போன்றுதான் அவனுக்கு மரணம் இருக்கிறது. எனக்கு அறுபத்தைந்து வருடங்கள் ஆயுள் என்று சொன்னால் அவனுக்கும் அறுபத்தைந்து வருடங்கள் தான் மேக்சிமம் ஆயுள் இருக்கப் போகிறது. எனவே இந்த மனிதனுக்கு போய் நான் ஏன் பயப்பட வேண்டும் என்கிற அந்த நம்பிக்கையை இஸ்லாமிய அகீதா, சரியான அகீதா கொடுக்கும். ஆனால் சரியான அகீதா இல்லாமல் ஷிர்க் கலந்த, பித்அத் கலந்த அகீதாவாக அந்த அகீதா இருக்குமாக இருந்தால், இணை வைத்தலும் வழிகேடுகளும் கலந்த, குர்ஆன் ஹதீஸிலே சொல்லப்படாத மனிதர்களாக உருவாக்கி கொண்ட அகீதாவாக இருந்தால், லைஃபான மௌதுஆன ஹதீஸ்களின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட அகீதாவாக இருந்தால், பகுத்தறிவின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட அகீதாவாக இருந்தால், தனி மனிதர்களால் உருவாக்கப்பட்ட அகீதாவாக இருந்தால், உதாரணமாக முஃதஸிலா வாசிலிபுன் அத்தாவினால் உருவாக்கப்பட்ட முஃதஸிலாக்களுடைய அகீதா, அல்லது ஹவாரிஜிகளுடைய அகீதா, அல்லது ஜஹ்மிபுன் சஃப்வான் போன்றவர்களால் உருவாக்கப்பட்ட ஜஹ்மியா என்கிற அகீதா, இவ்வாறு மனிதர்களால் உருவாக்கப்பட்ட அகீதாவாக இருக்குமாக இருந்தால் அந்த அகீதாவில் இந்த இந்த மன அமைதி கிடைக்காது, இந்த துணிச்சல் கிடைக்காது, இந்த நம்பிக்கை கிடைக்காது. அது இன்னும் நம்மை பலவீனப்படுத்தும். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், சிலர் இருக்கிறார்கள் அல்லாஹுவை பயப்படுவதை விட அதிகமாக அவுலியாக்களுக்கு பயப்படுவார்கள்.
ஏன் அவர்கள் அவுலியாக்களுக்கு பயப்படுகிறார்கள்? அவுலியாக்களும் தங்களை போன்ற மனிதர்களாக இருந்து மரணித்து போனவர்கள். அவர்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும். அவர்கள் உண்மையிலே அவுலியாக்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்தால் அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வான், அவர்களுக்கு ரஹ்மத் செய்வான், அவர்களுக்கு சுவர்க்கத்தை கொடுப்பான், சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். அதே போலதான் நாமும் நல்லவர்களாக வாழ்ந்தால் நமக்கும் அல்லாஹ் சுவர்க்கத்தை தருவான். ஆனால் அவர்கள் மரணித்து விட்டார்கள், நாம் உயிரோடு இருக்கிறோம். இன்றைக்கு அந்த அவுலியாக்களிடத்தில் போவது, அவர்களுடைய கபர்களை சுற்றுவது, அவர்களுக்கு நேர்ச்சை செய்வது, அவர்களிடத்தில் போய் தேவைகளை கேட்பது என்கிற ஒரு பலவீனமான நிலைக்கு அவன் செல்லும் போது அவனிடத்தில் எப்படி மன அமைதி வரப்போகிறது? வெறுமனே மனிதன் கட்டிவிடுகிற இந்த தாயத்திலே நம்பிக்கை வைக்கிறவனுக்கு, அவனுடைய எதிர்காலமே தெரியாமல் இருக்கிற ஒருவனிடம் போய் குறி கேட்கிறவனுக்கு எப்படி வாழ்க்கையிலே நிம்மதி கிடைக்கப் போகுது, அமைதி கிடைக்கப் போகிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, சுருக்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மன அமைதி, மன நிம்மதி என்பது உண்மையிலேயே எல்லோருக்கும் அவசியமான ஒன்றாகும். அதுதான் வாழ்க்கையின் தத்துவமும் ரகசியமும். மன அமைதி, மன நிம்மதி இல்லை என்றால் வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. இந்த உண்மையான மன அமைதி, மன நிம்மதி என்பது பட்டம் பதவிகளிலோ அல்லது பொருளாதாரத்திலோ அல்லது சொகுசான வாழ்க்கையிலோ அல்லது ம மருந்து மாத்திரைகளிலோ அல்லது இந்த தகடு தாயத்துக்களிலோ இந்த ஜியாரத்துகளிலோ கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான அகீதா நம்மிடத்தில் வந்தால் அல் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் சொல்லக்கூடிய அகீதா, சஹாபா பெருமக்கள் எந்த அகீதாவில் இருந்தார்களோ அந்த அகீதா நம்மிடம் சரியாக வருமாக இருந்தால் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக, சந்தோஷமாக வாழலாம். அதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதனுடைய முதல் கட்டமாக இஸ்லாமிய அகீதாவை படிக்க வேண்டும். இதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். இது கட்டாயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா மன அமைதியோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து தூய்மையான உள்ளத்தோடு அவனை சந்திக்கிற பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.